திமுகவின் மூத்த தலைவராக இருப்பவர் duraimurugan. இவர் திமுகவின் பொதுச் செயலாளராகவும் செயல்பட்டு வருகிறார். நீர்ப்பாசனத்துறை அமைச்சராகவும் இருந்து வருகிறார். வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் அமைச்சர் duraimurugan மற்றும் அவரது குடும்பத்தினரை விடுவித்து பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்த சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை ஆறு மாதத்திற்குள் விசாரித்து முடிக்க வேண்டும் என வேலூர் சிறப்பு நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. இது திமுக அரசுக்கு இடியை இறக்கியுள்ளது. முன்னதாக தமிழகத்தில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு வரை திமுக ஆட்சி நடந்தது. அப்போது முதல்வராக கருணாநிதி இருந்தார். அந்த சமயத்தில் கருணாநிதி அமைச்சரவையில் duraimurugan இடம் பெற்றிருந்தார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டுகளில் பொதுப்பணித்துறை அமைச்சராக பதவி வகித்த அமைச்சர் duraimurugan வருமானத்திற்கு அதிகமாக பல கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் இரண்டாயிரத்து இரண்டில் வழக்கு தொடரப்பட்டது. அமைச்சர் duraimurugan அவரது மனைவி, மகன், மருமகள் மற்றும் சகோதரர் மீது தொடரப்பட்ட வழக்கில் இருந்து அவர்களை விடுவித்து வேலூர் நீதிமன்றம் இரண்டாயிரத்து ஏழில் உத்தரவிட்டது. அதன் பிறகு அதிமுக ஆட்சி காலத்தில் duraimurugan மீது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். பின்னர் duraimurugan அவருடைய மனைவி சாந்தகுமாரி ஆகியோர் மீது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்ததாக வேலூர் தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. duraimurugan சார்பில் மூத்த வழக்கறிஞர் சித்தார்த் லுத்ராவும் அவருடைய குடும்பத்தினர் சார்பில் மூத்த வழக்கறிஞர் பி வில்சன் ஆஜராகி வாதங்களை முன்வைத்தனர். இந்த வழக்கில் விசாரணைக்கு ஆஜராகாமல் duraimurugan தவிர்த்து வந்தார். அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி லஞ்ச ஒழிப்புத்துறையின் மறு ஆய்வு மனு மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்தார். பின்னர் இந்த வழக்கில் அனைத்து தரப்பு விசாரணை முடிவடைந்தது. இந்த வழக்கில் இன்று ஹைகோர்ட் நீதிபதிகள் தீர்ப்பளித்தனர். அமைச்சர் துரைமுருகனை விடுவித்த உத்தரவை ரத்து செய்து சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டது. duraimurugan மற்றும் குடும்பத்தினருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் பதிவு செய்து சாட்சி விசாரணையை துவங்க வேலூர் சிறப்பு நீதிமன்றத்திற்கு நீதிபதிகள் அனுமதி அளித்தனர். மேலும் வழக்கில் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்து சாட்சி விசாரணையை துவங்க வேலூர் சிறப்பு நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்ட நீதிபதி வேல்முருகன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு காலகட்டத்தில் சொத்து சேர்த்த வழக்கு என்பதால் இந்த வழக்கை ஆறு மாதங்களுக்குள் விசாரித்து முடிக்கும்படி சிறப்பு நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். இது duraimurugan மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அமைச்சர் துரைமுருகனின் மகனும் எம்பியுமான kathiranandுக்கு சொந்தமான இடங்களில் சில மாதங்களுக்கு முன்னர் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மூன்று நாட்கள் தொடர் சோதனை நடத்தி பல்வேறு ஆவணங்களை பறிமுதல் செய்தனர். காட்பாடியில் உள்ள எம்பி kathiranandின் வீடு, கிறிஸ்டியான்பேட்டை பகுதியில் உள்ள கிங்ஸ்டன் பொறியியல் கல்லூரி, திமுக நிர்வாகி பூஞ்சோலை சீனிவாசன் என்பவருக்கு சொந்தமான இடம் உள்ளிட்ட எட்டு இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தொடர் சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனையில் கிங்ஸ்டன் பொறியியல் கல்லூரியில் இருந்து பதிமூன்று புள்ளி ஏழு கோடி ரூபாய் பணம் மற்றும் வீட்டில் லாக்கர் உடைக்கப்பட்டு அதிலிருந்து எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணம் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் கல்லூரியிலிருந்து ஹார்ட் டிஸ்க் உள்ளிட்ட ஆவணங்கள், வீட்டிலிருந்து பல்வேறு சொத்து ஆவணங்கள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் எம்பி kathiranand தொடர்புடைய சொத்துக்கள் குறித்த விவரங்களை அதிகாரிகள் திரட்டி வருவதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த வழக்கும் விரைவில் துவங்க உள்ளதால் வேலூரில் இனி திமுகவின் கோட்டை தகர்க்கப்படும் என அறிவாலய சீனியர்கள் அழுது புலம்பி வருகிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.